செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். கடத்தி காணாமலாக்கப்பட்டு பின்னர் படுகொலை செய்யப்பட்டார் என்கின்ற செய்திகள் வெளியான கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் தொடர்பிலான பல முக்கியமான விடயங்கள் தொடர்பில் தான் இன்றும் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் 15/12/2006, அதாவது 15ஆம் தேதி மார்கழி மாதம் 2006ஆம் ஆண்டு கொழும்பிலே வைத்து ட்ரிப்போலி பலட்டூன் என்கின்ற கோட்டாபாய ராஜபக்சவின் நேரடி கண்காணிப்பில் இயங்கிய படைப்பிரிவு ஒன்றினால் அல்லது ரகசிய படைப்பிரிவு ஒன்றினால் கடத்தப்பட்டார் என்கின்ற தகவல் தான் மேல் உள்ள கருத்தாகவும் குற்றச்சாட்டாகவும் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் தொலைபேசி வழியில் தொடங்கிய அச்சுறுத்தல்கள் ஒரு கட்டத்தில் நேரடி மிரட்டலாக மாறுகின்றது. ரவீந்திரநாத் அவர்களுடைய நெருங்கிய நண்பராக இருந்தவர் கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி கலாநிதி பாலசுகுமார் அவர்கள் அவருடைய நெருங்கிய நண்பராக இருந்ததை அறிந்த குறித்த கடத்தல்காரர்கள் அல்லது துணை இராணுவ குழுக்கள் பிள்ளையான் அணியோடு இணைந்தவர்கள் பாலசுகுமாரன் அவர்களை கடத்துகின்றார்கள். குறித்த பதவியிலிருந்து உடனடியாக ரவீந்திரநாத் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் இவரை கடத்துகின்றார்கள். ஆனால் அந்த கடத்தலை அவர் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய நண்பனுக்காக தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்புகின்றார். ஆனால் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அதனை ஏற்க மறுக்கின்றது. அதன் பின்னர் அவர் கொழும்புக்கு செல்லுகின்றார். அதன் பின்னர் கொழும்புக்கு செல்லுகின்றார். அதன் பின்னர் அவர் பாலசுகுமாரன் அவர்களும் இவருடைய பதவி விலகலுக்கான கடிதத்தை எழுதிய பின்னர் அவர்களும் இவரை விடுவிக்கின்றார்கள். விடுவித்த பின்னர் இவர் கொழும்புக்கு செல்லுகின்றார். கொழும்புக்கு சென்றும் அந்த கடிதம் தொடர்பில் அவர் கூறுகின்ற போது உங்களுடைய பதவி விலகல் கடிதத்தை ஏற்க முடியாது என்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு கூறுகின்றது. கூறிய பின்னர் இவர் தொடர்ந்தும் அங்கிருந்தவாறே மன திருப்தி இல்லாமல் அந்த பணியை மேற்கொள்ளுகின்றார். அந்த காலப்பகுதியில் தான் அவர் குறிப்பாக கொழும்பிலே ஒரு கலந்துரையாடல் ஒன்றுக்கான அழைப்பு விடுக்கப்படுகின்றது. பௌத்தாலோக மாவத்தையின் கூட்டத்துக்கு தன்னுடைய மகளின் வீட்டிலிருந்து தான் அவர் செல்லுகின்றார். உயிர் அச்சுறுத்தல் காரணமாக கிழக்கு பல்கலைக்கழகத்திலிருந்து இடம்பெயர்ந்து தன்னுடைய மகளின் வீட்டிலே இருந்த அவர் அங்கிருந்து இந்த கூட்டத்துக்கு செல்லுகின்றார். அந்த கூட்டத்திலே அவர் கலந்து கொண்டு குறிப்பாக அது ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று தான் நடக்கின்றது, ஒரு முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று தான் நடக்கின்றது. விஞ்ஞான அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் என்றுதான் அதனுடைய தலைப்பு இடப்பட்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் அவர் 12:15 மணியளவில் பேராசிரியர் தனது கைத்தொலைபேசியிலிருந்து தன்னுடைய சாரதிக்கு அழைப்பு விடுக்கின்றார். அழைப்பு விடுத்த போது சாரதியிடமிருந்து அவருடைய வாகனத்தில் ஏதோ பழுதிருப்பதாகவும், அதாவது அதன் பின்னர் அவர் 2 மணிக்கு வருவதாகவும் அவருக்கு அழைப்பு பரிமாறப்படுகின்றது. அதனை ஏற்று அவர் சாரதி வாகனம் பழுது பார்க்கின்ற இடத்தில் 2 மணிக்கு அவர் வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்.
பிரிதொரு அழைப்பு அவருக்கு வருகின்றது. இங்குதான் கதை ஆரம்பமாகின்றது. பிரிதொரு அழைப்பு அவருக்கு வருகின்றது. அவர் அந்த மண்டபத்திலிருந்து வெளியே செல்லுகின்றார். இந்த தொலைபேசி அழைப்புக்கு பதிலளித்து விட்டு வருகிறேன் என்று சென்றவர் திரும்பி அந்த கான்ஃபரன்ஸில் அவர் தொடரவில்லை என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மேலதிக தகவல். சம்பவம் தொடர்பில் மேஜர் பிரபாத், அதே போன்று கேர்னல் சாமி குணவர்த்தன இயக்கிய இந்த ட்ரிப்போலி பிளட்டூன் என்பதை இயக்கியவர்கள் இவர்கள்தான். இயக்கியதோடு அசாத் மௌலானா இன்னும் ஒரு தகவலையும் குறிப்பிடுகின்றார். அக்கால பகுதியில் பிள்ளையான் குழுவுக்கு பொறுப்பாக இருந்தவர், பிள்ளையான் குழுவை வழிநடத்தியவர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் ஆலே. புலனாய்வு துறையினுடைய பணிப்பாளராகவும் புலனாய்வு துறையினுடைய முக்கிய அதிகாரியாகவும் இருந்தவர். ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் அவர் மீதும் ஆங்காங்கே குற்றச்சாட்டுக்களை பலரும் முன்வைத்திருந்தார்கள். இவருடைய கைது இப்படியாக இவர் கடத்தப்பட்டு விட்டார் என்பதை சுதாகரித்துக் கொண்ட குடும்பத்தாரும் நண்பர்களும் உறவினர்களும் சர்வதேச அமைப்புகள் மற்றும் பல அமைப்புகளூடாக அழுத்தங்களை கொடுக்கின்றார்கள். எந்த ஒரு அழுத்தமும் மஹிந்த ராஜபக்சவிடமோ கோட்டபாய ராஜபக்சவிடமோ வேலை செய்யவில்லை. ஏன்னு சொன்னால் அந்த ட்ரிப்போலி பிளட்டூன் என்கின்ற இராணுவ கடத்தல் பிரிவை அல்லது இராணுவ ரகசிய பிரிவை இயக்கியவர் கோட்டாபய ராஜபக்ச. அந்த துறைக்குள் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தலையிடவில்லை. அதிலிருந்து அவர் பின்வாங்குகின்றார். அடுத்ததாக என்ன இடம்பெறப் போகின்றது என்பதுதான் இங்கு முக்கியமான தகவல். ஏன் கடத்தப்பட்டார்? எதற்காக கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதியாக இருந்த பாலசுகுமாரன் அவர்கள் கடத்தப்பட்டு இவர் பதவியிலிருந்து விலகும்படியான மிரட்டல் விடுக்கப்பட்டது. ரவீந்திரநாத் அவர்களை பற்றி சொல்லப்போனால் அவர் ஒரு நேர்மையான, அதே நேரம் தான் இருக்கின்ற தொழில் பக்தியுடைய ஒரு கனவானாக இருந்தார். அப்படி இருந்தவர் தான் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பல விடயங்கள் இடம்பெறுகிறது. அந்த பல விடயங்கள் தொடர்பில் அவர் அதிகளவான கரிசனை செலுத்துகின்றார். பல விடயங்களை அவர் உன்னிப்பாக அவதானிக்கின்றார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் கடத்தலில் பிள்ளையானுடைய பெறாமகளினுடைய அழுத்தமும் இருந்ததாக கூறப்படுகின்றது. மட்டக்களப்பின் காணியாளராக கடமையாற்றிய பிமல்ராஜ் அவர்கள் ஒரு ஊடகச் செவ்வியிலே 25/3/2023 ஆண்டு ஒரு முக்கியமான திடுக்கிடும் தகவலை வெளியிடுகின்றார். என்ன காரணம் என்று சொன்னால், கிழக்கு பல்கலைக்கழகத்தின் 2004 2005 ஆண்டு காலப்பகுதியில் கொள்வனவு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர் பிள்ளையானின் பிறா மகளினுடைய கணவர். அந்த காலப்பகுதியில் பெரும் ஊழல் இடம்பெற்றதாகவும் அந்த ஊழல்கள் தொடர்பில் ரவீந்திரநாத் அவர்கள் பெரும் விசாரணை ஒன்றை மேற்கொண்டு அவை அனைத்தையும் சட்ட ரீதியாக நியாயப்படுத்தி அது தொடர்பான முழு கோப்புகளும் நிறைவு பெற்று பிள்ளையானின் பெறாமகளின் கணவரை பதவி நீக்கம் செய்வதோடு அவருடைய வேலை தொடர்பான பல சிக்கல்களும் இந்த ஊழலில் தங்கியிருப்பது என்பது அவர்கள் சுதாகரித்துக் கொண்டார்கள். அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள். அதனை சுதாகரித்துக் கொண்ட பிள்ளையானின் பெறாமகள் தீவுச்சேனைக்கு தன்னுடைய சித்தப்பாவிடம் கூறுகின்றார்.
இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்று விட்டது, இந்த சம்பவத்திலிருந்து என்னுடைய கணவனை காப்பாற்றுங்கள் என்று. அப்போது அதிகாரத்தில் இருந்த பிள்ளையான் எப்படி தொலைபேசி உரையாடல் மேற்கொண்டிருப்பார். அவர் ரவீந்திரநாத்தோடு தொடர்பு கொண்டதாகவும் அந்த ரவீந்திரநாத் அவர்கள் அந்த விடயம் தொடர்பில் இசைந்து கொடுக்கவில்லை என்றும் அந்த இசைந்து கொடுக்க மறுத்ததன் காரணமாகத்தான் ரவீந்திரநாத் அவர்களை பௌத்தாலோக மாவத்தையிலிருந்து அழைத்து வருகின்றார்கள். கிட்டத்தட்ட சுமார் ஒரு 300 கிலோமீட்டர் அவரை அழைத்து வருகின்றார்கள். ரவீந்திரநாத் அவர்கள் ஒரு இதய நோயுடையவர். அவர் இதய நோய்க்காக பல குளிசைகளை எடுக்கக்கூடியவர். அவர் அந்த இதய நோயோடு தான் இங்கு அழைத்து வரப்படுகின்றார். விசாரணைகளின் போது கடுமையான விசாரணை இடம்பெற்றதாகவும் அந்த விசாரணைகளின் ஒரு கட்டத்தில் தவறுதலாக ஏதோ ஒரு சம்பவம் இடம்பெற்று ரவீந்திரநாத் அங்கு உயிரிழந்திருக்கலாம் என்று பிமல்ராஜ் அவர்கள் கூறுகின்றார்.
தெளிவில்லாத விடயமில்லாத நபர்கள் நான் அமரர் ரவீந்திரநாத் சார் அவரோட கொலையை பூதாகரமாக்கி அதிலே ஏதோ பிரச்சனை ஏற்படுத்த போவதாக நான் அதுக்காக செல்லவில்லை. எனக்கு அதுக்கு சம்பந்தமும் இல்லை. ஆனால் அது தேவைப்படுற சந்தர்ப்பத்தில் அந்த விடயங்கள் எனக்கு தெரிந்த விடயங்களை, ஏன்னா நான் அப்போது மாணவர் ஒரு தலைவனாக இருந்தேன், உங்களுக்கு சில விடயங்களை குறிப்பிட்டாக வேண்டும். அந்த காலப்பகுதியிலே பாலச்சனையிலே நான் நினைக்கின்றேன் பேச்சியம்மன் அல்ல ரட்னம் ரோட்டிலே வசித்தவர் ஒருவர் பல்கலைக்கழகத்தின் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் 2004 2005 காலப்பகுதியாக இருக்கணும். அதில் அவர் கொள்வனவு மற்றும் விநியோகங்களுக்கு பொறுப்பாக இருந்தார். அவரது காலப்பகுதியிலே பல ஊழல்கள், அந்நேரம் ஆயுத போராட்டம் நடைபெற்ற காலம், ஒட்டுக்குழுக்கள் இருந்த காலம், அதிலே அவர் மிக என்னுடைய பீடாதிபதி அமரர் ரவீந்திரநாத் சார் அவர்கள் மிக அந்நேரம் அவர் நான் நினைக்கிறேன் ஆக்டிங் வைஸ் சான்சலராக கூட அவர் இருந்தார். அப்போ அவருடைய காலத்திலே அவர் இந்த ஊழலுக்கு எதிராக செயற்பட்டு விரைவாக அந்த பாலச்சினையைச் சேர்ந்த அசிஸ்டன்ட் பேசார் என்பவருடைய மோசடிகளை பிடிப்பதற்காக ஒரு குழுவை நியமித்து அது ஒரு இறுதிக்கட்டத்தில் இருந்தபோது இப்போ இருக்கின்ற ராஜாங்க அமைச்சர் பெரா மகள் தான் அவருடைய மனைவி. அவர் உடனடியாக தீவுச்சேனைக்கு சென்று அழுது புலம்பி எங்களுடைய குடும்பமானம் போகப்படுறது, கௌரவம் போகப்படுறது, நீங்கள் இதை ஏன் அனுமதிக்கிறீர்களா என்று கேட்டதுக்கு பின்பணியில் தான் அவர் கொல்லப்பட்டதாக ஒரு கதை இருக்கிறது. அப்படித்தான் யூனிவர்சிட்டி நிர்வாகம் கூறுகிறது. அவர்கள் இப்போது தங்களுடைய குடும்பம் கிளை குடும்பம் என்று ஆஸ்திரேலியாவிலே வசிக்கிறார்கள். அது பின்னால் பிரதேச விவாதமாக மாற்றப்பட்டது என்பதை நான் அறிவேன்.
அதே போன்று இன்னும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. அதிலும் கூட ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளர் மேலதிகமான ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கின்றார். இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் பார்க்கின்ற போது என்ன தெரிகின்றது? சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுடைய குற்றச்சாட்டுகள் பலமாக இருக்கின்றன. 15/12 கொழும்பிலே இருந்து அவர் அழைத்து வரப்படுவதாகவும் குறித்த விசாரணையின் பின்னர் தான் இவர் விசாரணை என்றா அல்லது விசாரணையோடு உரையாடினார்கள் என்றா எதுவும் தெரியாது. ரவீந்திரநாத் அழைத்து செல்லப்பட்டார் என்கின்ற தகவல் மட்டும்தான் இப்போது ஊடக பரப்பில் இருக்கின்றது. அதற்கு மேலதிகமான தகவல் எதுவும் இப்போது ஊடக பரப்பிலும் இல்லை, எங்கும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. சிவில் சமூக செயற்பாட்டாளர் லவக்குமார் அவர்களும் அதனைத் தொடர்ந்து 19/9/2023 அன்று ஒரு நிகழ்ச்சியிலே குறிப்பிடுகின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது சொல்லுகின்றார், ரவீந்திரநாத் அவர்கள் தீவுச்சேனை பகுதியில் அடித்து படுகொலை செய்யப்பட்டார், அதனை இப்போது உடனடியாக இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிவில் சமூக செயற்பாளர் லவக்குமார் கூறுகின்றார்.
ஏனென்றால் கடத்தப்பட்ட ரவீந்திரநாத் அவர்கள் அந்த காலங்களிலே அவர் தீவுச்சேனை பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டதாக பரபரப்பான தகவல்கள் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆனால் கொண்டு செல்லப்பட்ட அந்த நபர் அந்த இடத்திலிருந்து அவர் வெளியே வரவில்லை. அந்த கொண்டு செல்லப்பட்டவர் என்ன நடந்தது, எங்கு சென்றார், எங்கு அதை அவரை கொண்டு போய் மறைத்தார்கள் என்ற விடயம் இன்று வரை கண்ணுக்கு புலப்படாத ஒரு மறைவான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் அந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் அவர்கள் அந்த குறிப்பிடுகிற பொழுது இளைஞர்கள் ஜோதியை மாத்திரமல்ல, இந்த ரவீந்திரநாத் அதாவது அவரையும் குறித்துத்தான் இந்த காரியங்களை அவர் கூறியிருக்கிறார் என்பதை சொல்லிக்கொள்ள நான் விரும்புகின்றேன். நிச்சயமாக அதை நான் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் விடுதலை புலிகளுடைய பிரிவுக்கு பின்பதாக கருணா படையினர், பிள்ளையான் குழுக்கள், ஒட்டுக்குழுக்கள், அதாவது ஒட்டுக்குழுக்கள் பிரிந்ததற்கு பின்பதாக முழுமையாக அவர்களுடைய ஒரு கோட்டையாக தீவுச்சேனையை வைத்திருந்தார்கள். என்ன காரியங்களை நடத்துவதாக இருந்தாலும் தீவுச்சேனையையே ஒரு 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 நிரந்தரமான ஒரு கோட்டையாக வைத்து அந்த இடத்திலேயே தான் எல்லாவற்றையும் செய்து நிறைவேற்றினார்கள், அரங்கேற்றினார்கள். எனவே தீவுச்சேனை என்பது அந்த பிள்ளையானாக இருக்கலாம், இல்ல கருணாவாக இருக்கலாம், அந்த ஒட்டுக்குழுக்களுடைய ஒரு அந்த நிரந்தர ஒரு வதிவிடம் போன்று அந்த காலத்திலே தென்பட்டது. இன்று வரை அவர்களை சார்ந்தவர்களே அந்த பகுதிகளில் இருக்கிறார்கள் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நிச்சயமாக அந்த இடத்திலே அந்த அகழ்வுகள் செய்ய வேண்டும். அந்த இடத்திலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னபடி அந்த மனித புதைகுழிகள் புதைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். அதையே ஒரு ஆதாரமாக வைத்து அந்த இடத்திலே அந்த அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற பொழுது உண்மையான விடயங்கள் வெளிப்படும். ஆனால் நாங்கள் அதை அதற்காக ஒரு முறை.
இறுதியில் இதற்கு வைக்கப்பட்ட பெயர் பிரதேசவாதத்தால் இந்த படுகொலை இடம்பெற்றது என்று. ஆனால் அதனை மிக நுணுக்கமாக லவக்குமார் மற்றும் காணி ஆணையாளர் விமல்ராஜ் அவர்களுடைய கருத்துக்களை பார்க்கின்ற போது ஒரு குடும்ப விவகாரத்தின் ஊழலை மறைப்பதற்காக இன்று தேசிய மக்கள் சக்தி கூறுகின்ற ஊழலை ஒழிப்போம், தூய்மையான இலங்கையை உருவாக்குவோம் என்று கூறுகின்ற அதே காரணத்தை அவர்கள் கூறி இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய பெறாமகளின் கணவனினுடைய ஊழலை மறைப்பதற்காக பிள்ளையானால் இந்த விவகாரம் கையாளப்பட்ட போது இந்த தவறுதல் இடம்பெற்றிருப்பதாக யாரும் கூறவில்லை. விமல்ராஜுக்கு என்ன தகுதி இருக்கின்றது என்று நீங்கள் யோசிக்கலாம். விமல்ராஜ் யார் என்று அந்த காலப்பகுதியில் 2006ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பல்கலைக்கழகங்களின் மாணவர் ஒன்றிய தலைவராக இருந்திருக்கின்றார். முக்கிய விடயங்களை கையாண்டிருக்கின்றார். பல்கலைக்கழக மாணவர்களோடு ஒரு முன்னணி மாணவ தலைவனாகவும் அவர் செயற்பட்டிருக்கிறார். அவர் கூறுகின்றார், எனக்கு குறிப்பாக ரவீந்திரநாத் சார் அவர்களை மிகவும் நன்றாக தெரியும், நேர்மையானவர். ரவீந்திரநாத் முன்னாள் உபவேந்தர் நேர்மையானவர். ஏன் இந்த விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும்? 2004, 5, 6 கால பகுதியில் கொள்வனவு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர் மீது இப்படியான ஊழல் விசாரணை இடம்பெற்றிருக்கின்றது, ஏனைய துறைகள் மீதும் இடம்பெற்றதா என்று. இன்று கிழக்கு பல்கலைக்கழகம் முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்களை மறந்திருக்கலாம், குறிப்பாக மறந்து விட்டார்கள். அவர் இறந்தது தொடர்பிலோ அல்லது அவர் காணாமல் ஆக்கப்பட்டது தொடர்பிலோ இன்று வரைக்கும் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் அவர் தொடர்பில் ஒரு நினைவஞ்சலி கூட்டம் கூட நடத்துவதற்கு இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள் அல்லது துறை தலைவர்கள் என்று இருக்கின்றவர்கள் யாரும் முனையாமல் இன்று அந்த மனிதரை காணாமல் ஆக்கப்பட்டு அந்த குடும்பம் என்பதை கடந்து ஒரு கல்வி சமூகம் ஒரு பெரும் வளத்தை இழந்திருக்கின்றது. இது தொடர்பில் கிழக்கு பல்கலைக்கழகம் எந்த ஒரு இடத்திலும் பணியாற்றவில்லை என்றால் கிழக்கு பல்கலைக்கழகமும் இந்த கடத்தலுக்கும் இந்த காணாமல் போதலுக்கும் அனுமதிக்கின்றார்களா அல்லது இப்படிப்பட்ட சம்பவங்களை கிழக்கு பல்கலைக்கழகம் வரவேற்கின்றார்களா என்கின்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ரவீந்திரநாத் அவர்கள் ஒரு நேர்மையானவரா அல்லது இவர் நேர்மையின் அடையாளமா என்று கேட்டால் 2006ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இன்னும் ஒரு சம்பவம் 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஆரம்பிக்கப்படுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பாதுகாப்பு ஊழியர்கள் தொடர்பில் மேலதிக நேரத்தில் தவறு இடம்பெறுவதாக உணர்ந்த ரவீந்திரநாத் அவர்கள் குறித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற மேலதிக நேர கொடுப்பனவை ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு நேர வரையறைக்குள் கொண்டு வருகின்றார். அந்த வரையறைக்குள் கொண்டு வந்து 2005 2006ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அதிகளவான நிதியை அவர் சேமிக்கின்றார். சேமித்து அவர் வேறு யாரையும் போல தன்னுடைய காற்சட்டை பக்கெட்டிலோ அல்லது தன்னுடைய சொந்த செலவுக்கு எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக ஞாபகம் இருக்கும் சில பேருக்கு சிற்றுண்டி சாலை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. 2006ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அவர் கடத்தப்படுவதற்கு முன்னர் அது திறக்கப்பட்டது. அதில் மிகுதப்படுத்திய பணத்தில் ஒரு சிற்றுண்டி சாலை ஒன்றை உருவாக்குகின்றார் கிழக்கு பல்கலைக்கழகத்தில். இப்படியாக பல வரலாற்று சார்ந்த விடயங்களை கையாண்டிருக்கக்கூடிய ரவீந்திரநாத் அவர்கள் அதன் பின்னர் இப்படி காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் பௌத்தாலோக மாவத்தையில் கடத்தப்படுகின்றார். எங்கு சென்றார் என்று தெரியவில்லை. ஆக குறைந்தது 300 கிலோமீட்டர் அளவில் சென்றிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அசாத் மௌலானா, அதாவது சொல்ல போனால் அசாத் மௌலானா பிள்ளையான் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார் என்று ஒரு புறம் அந்த கருத்துக்கள் இருந்தாலும் பிள்ளையானோடு நெருக்கமாக பயணித்தவர் அசாத் மௌலானா. பிள்ளையானுடைய அத்தனை அசைவுகளும் அவருக்கு தெரியும். பிள்ளையான் யார் முன்னாள் இராணுவ அதிகாரிகளோடு தொடர்பில் இருந்தார்கள் என்று தெரியும், யாரோடு அவர்கள் உரையாடினார்கள் என்று தெரியும், யார் வழிநடத்தினார்கள் என்று தெரியும். என்று சொன்னால் மொழி சிக்கல் ஒன்று தொடக்கத்தில் பிள்ளையானுக்கு இருந்தன. அந்த மொழியை மொழிமாற்றம் செய்வதில் அசாத் மௌலானாவின் உதவி அதீதமாக இருந்திருக்கின்றது. எனவே அசாத் மௌலானா கூறுகின்ற கருத்தை கடந்து செல்ல முடியாது. இப்படியான வகையில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இறுதியில் இதற்கு புலனாய்வாளர்கள் ஒரு பிரதேசவாதம், கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் தான் கிழக்கில் ஆட்சி செய்ய வேண்டும். இப்போது சிலருக்கு அந்த மனப்பிரமை இருக்கின்றது, ஆனால் சிலர் அதனை வெறுக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். கிழக்கு மாகாணத்தின் உபவேந்தராக தொடர்ந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் வருவதனால் அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிள்ளையானவர்கள். ஆனால் உண்மையில் அது சோடிக்கப்பட்ட கதை. தன்னுடைய குடும்பத்தினுடைய ஊழலை மறைப்பதற்காக பிள்ளையான் கையில் எடுத்த விவகாரம் தான் இது என்று காணி ஆணையாளர் பிமல்ராஜ் அவர்கள் ஆதாரங்களோடு காணொலிகளோடு நிரூபித்திருக்கின்றார். இப்படியான சூழ்நிலைத்தான் ரவீந்திரநாத் அவர்கள் ஒரு பெரும் பலம் இழக்கப்பட்டிருக்கின்றது.
இப்போது இடம்பெறுகின்ற விசாரணையை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் உடனடியாக இந்த விசாரணைகளை அதிக அளவில் தீவிரப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இருக்கக்கூடிய அல்லது மிகுதமாக எதிர்பார்க்கக்கூடிய சாட்சியங்கள் எல்லாம் கலைக்கப்பட்டு இந்த விசாரணைக்கு ஆதாரம் இல்லை என்று மீண்டும் குற்றவாளிகள், குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் சமூகத்தில் நிரபராதிகளாக விடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. தாமதிக்கப்படுகின்ற ஒவ்வொரு விவகாரங்களும் ஆபத்தான ஒரு கட்டத்தை நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே ரவீந்திரநாத்தின் கொலையில் ஒரு பெண்ணுக்கு தொடர்பு இருக்கின்றதா என்கின்ற கோணத்தில் அனுர அரசு விசாரணைகளை ஆரம்பிக்குமா அல்லது இது தொடர்பான என்ன விவகாரத்தை கையாளப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இந்த தகவல்களோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.